வறுமையின் கோரப்பிடியில் சிக்கிய தாய் எடுத்த விபரீத முடிவு. இரு மகள்களுடன் தாயும் உயிரிழந்த சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோபி அருகே உள்ள உக்கரம் கீழ்பவானி வாய்க்காலில் இரண்டு சிறுமிகளுடன் தாயின் சடலமும் மீட்கப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோபி அருகே உள்ள செண்பகப்புதூர் சின்னக்குட்டைப்புதூரை சேர்ந்தவர் நஞ்சநாய்க்கர். இவரது மகள் சங்கீதா என்பவருக்கும் நாகராஜ் என்பவருக்கும் திருமணம் நடைபெற்று இவர்களுக்கு 17 வயதில் தர்ஷினி மற்றும் 10 வயதில் கீர்த்தனா என்ற இரு மகள்கள் உள்ளனர். தர்ஷினி சத்தியமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பும், கீர்த்தனா நடுப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 5ஆம் வகுப்பும் படித்து வந்தார். சங்கீதாவிற்கும் நாகராஜுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 10 ஆண்டுகளாக சங்கீதா கணவனை பிரிந்து இரண்டு மகள்களுடன் பெற்றோர் வீட்டில் வசித்து வந்தார். சங்கீதா கூலி வேலை செய்து மகள்களை காப்பாற்றி வந்தார். இந்நிலையில் சங்கீதாவிற்கு கடந்த சில நாட்களாகவே பல்வலி ஏற்படவே பல இடங்களில் சிகிச்சை பெற்றும் குணமாகவில்லை. ஏற்கனவே கணவரும் பிரிந்து சென்ற நிலையில் மகள்களை கூலி வேலை செய்து காப்பாற்றி வந்தார். இந்நிலையில் உடல்நிலையும் பாதிக்கப்படவே மனமுடைந்த சங்கீதா விபரீத முடிவை எடுத்தார். இது குறித்து மகள்கள் இருவரிடமும் பேசிய சங்கீதா மகள்கள் இருவரையும் அழைத்துக் கொண்டு உக்கரம் கீழ்பவானி வாய்க்காலுக்கு சென்றவர் மகள்களுடன் விபரீத முடிவை எடுத்தது தெரியவந்தது. இந்நிலையில் 3 பேரையும் காணவில்லை என்று சங்கீதாவின் உறவினர்கள் அளித்த புகாரின் பேரில் கடத்தூர் போலீசார் தேடி வந்த நிலையில் கீழ்பவானி வாய்க்காலில் அடுத்தடுத்து இரு சிறுமிகளையும் அதைத் தொடர்ந்து சங்கீதாவின் சடலத்தையும் மீட்டு உடற்கூராய்விற்காக கோபி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வறுமையின் கோரப்பிடியில் சிக்கிய தாய் எடுத்த விபரீத முடிவு கிராம மக்களிடையே சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.